வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோவில் நம்ம ஆறாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கான பலன் பார்ப்போம். அதாவது அவங்களுடைய தடைகள், குறைகள், எது செய்யணும், எது செய்யக்கூடாது, அவங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஜாதகத்துல கூட சுக்கிர பகவான் வலுத்து இருந்து நல்ல லக்கணத்தை அந்த நட்சத்திரம் வாங்கி நல்ல பலமா இருந்தார் அப்படின்னா நடிகர் ரொம்ப பேர் பாருங்க சினிமா துறையில இருப்பாங்க. அந்த ஓவியம் வரைகிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பாருங்க சுக்கிரனுடைய காரகத்துவத்துல இருப்பாங்க. ரசனை, தன்னுடைய வீடையே அழகுபடுத்தி வச்சுப்பாங்க. அங்கங்கே ஒவ்வொரு நாளும் அதை அப்படியே அலங்கரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பார்க்கறதுக்கே அற்புதமா அவங்க இருக்கிற இடமே அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு ரசனையா இருக்கும். அவர்களை பார்க்க கூட ரொம்ப ஒரு கவர்ச்சிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. கண்ணை பார்த்தா ஒரு கவர்ச்சியா இருக்கும், முக அழகு இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு கலை வண்ணம் இருக்கும். அவங்க கிட்ட ஒரு எப்படி சொல்றது, அந்த அளவுக்கு ஒரு ரசனையான ஒருவராக சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் உள்ளவர்கள் இருப்பார்கள். அதே போல ஆறாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கும் அது உண்டு. ஏன்னா இந்த ஆறாம் எண்ணில் பிறக்கிறவங்க எல்லோருக்கும் நல்லா சரசமா பேசுவாங்க, எல்லோருக்குமே பிடிக்கும். ரசனை உள்ளவர்கள், ரசிக்க தெரிந்தவர்கள். உணவாக இருந்தாலும் அதை நல்லா ருசிச்சு சாப்பிடக்கூடிய ஒருத்தர்னு பார்த்தா இந்த ஆறாம் எண்ணில் பிறந்தவர். அவங்க இருக்கிற இடத்த அப்படியே ரசனையோடு பார்க்கறதுக்கு அப்படியே அழகா கண்ணுக்கு கவர்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அழகு சாதனங்களை அதிகமா விரும்பி வாங்கக்கூடியவர்களும் இந்த ஆறாம் எண்ணில் உள்ளவர்கள். பொழுதுபோக்கு அதிகமா யூஸ் பண்ணிப்பாங்க. சினிமாவுக்கு போறது, கொஞ்சம் நல்ல பார்க், இது மாதிரி நல்லா என்ஜாய் பண்ண நினைக்கிறவங்களும் ஆறாம் எண்ணில் பிறந்தவர்கள். இந்த ஆறாம் எண்ணில் பிறந்தவர்களும் சரி, 15ஆம் தேதியில பிறந்தவர்களும் சரி, 24ஆம் தேதியில பிறந்தவர்களும் சரி, இவர்களெல்லாம் சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் பிறந்தவர்கள். சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்திலே பலமாக வலுத்திருந்தால் சொந்த வீடு கண்டிப்பா இருக்கும். வீடு சுத்தி சில மரங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நல்ல இயற்கையான இடத்துல வாழ்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இப்ப பெரும்பாலும் சென்னையில எங்க இயற்கையா இருக்கிறது, சிட்டிக்குள்ள பார்த்தோம்னா மரம் செடி இல்லை. ஆனா இருந்தாலும் தன்னுடைய வீட்டை அழகாக செடிகள்லாம் வச்சு பூச்செடியெல்லாம் வச்சு அலங்கரிக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு எங்க போனாலும் பூச்செடியை பார்த்துட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ரோசா வாங்கி வைக்கணும், இது மாதிரி செம்பருத்தி வாங்கி வைக்கணும், சின்ன சின்ன அழகு சாதனங்கள் வீட்டுல பார்த்தா கூட அப்படியே அழகா இருக்கும். ஒவ்வொரு செட்டிங்கா பாக்குறதுக்கு அழகா இருக்கும். நீங்க பார்த்தா உங்க யாரோ ஒருத்தர் சுக்கிரனுடைய சாரத்துல இங்க இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்ப சுக்கிர பகவானுடைய காரகத்தில் பிறப்பவர்கள் ரசனையானவர்கள், ரசிக்க தெரிந்தவர்கள், அழகானவர்கள், அறிவானவர்கள், ஒருவர்கிட்ட பேசி காரியத்தை சாதிக்கக்கூடியதில் வல்லவர்கள்.
அப்படிப்பட்ட இந்த சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் பிறக்கக்கூடிய ஆண் பெண் இருவாருமே அன்பை பரிமாறக்கூடிய அற்புதமான எண்ணில் பிறந்தவர்கள். இந்த ஆறாம் எண்ணில் பிறக்கிறவங்க ரொம்ப பேரு சினிமா துறையில ரொம்ப பேர் இருப்பாங்க. அதிக பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பைனான்சியர், காசு கொடுத்து காசு வாங்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க, பழக்கடை வியாபாரம் செய்யறவங்க, அழகு சாதன பொருட்கள், அதாவது கிஃப்ட் பொருள் கொடுக்குறோம் இல்லையா, அந்த நிறுவனங்கள், அந்த கடை வச்சிருக்கிறவங்க, கண்ணாடி தயாரிக்கிறவங்க, முகம் பார்க்கிற கண்ணாடி தயாரிக்கிறவங்க, இது போல அழகு சாதனத்துக்கு உள்ள பொருட்கள், சுக்கிரன் வண்டி, இந்த கார் கம்பெனிக்காரவங்க பெரும்பாலும் பார்த்தா ஆறாம் எண்ணில் இருப்பாங்க. அதிகமா கார் வாங்குறவங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆறாம் எண்ணில் இருப்பாங்க. இல்ல ஆறாம் எண்ணில் இல்லாட்டா கூட சுக்கிரனுடைய ராசியில இருப்பாங்க, இல்ல சுக்கிர நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க, இல்ல லக்கண நட்சத்திரம் சுக்கிர பகவானா கூட இருக்கும். இப்ப வந்து நீங்க சுக்கிரனுடைய காரகத்துவம் நம்ம என்ன மட்டும் நம்ம எடுத்துடக்கூடாது. இப்ப ராசியை கூட பாத்தீங்கன்னா ரிஷப ராசி துலா ராசியில பிறந்தவருக்கும் இந்த யோகம் உண்டு. அதே போல சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கும் இப்ப பாத்தீங்கன்னா பரணி, பூராடம், பூரம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் லக்கண புள்ளி நட்சத்திரம்னு இருக்கும். இதே போல இருந்தாலும் இவர்களுக்கு இந்த யோகம் உண்டு. இவங்க எல்லாம் சுக்கிர பகவானுடைய காரகத்துவம். நான் அதுக்கெல்லாம் ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்ப நம்ம வந்து பிறந்த தேதிப்படி தான் கொடுத்துட்டு இருக்கோம். வெள்ளிக்கிழமை உங்களுக்கு உகந்த கிழமைங்க. சுக்கிர ஓரை உங்களுக்கு விசேஷமான ஓரை. புதன் நட்பு, புதன் ஓரையை கூட நீங்க ஒரு காரியத்துக்காக எடுத்துக்கிறலாம். மொச்சப்பயிர் தானம் கொடுங்க. இல்ல மொச்சப்பயிர் ஏதேனும் வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்க சாப்பிடணுங்க. சுக்கிர பகவானுக்கு, நவக்கிரகத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்குன்னு இல்லைன்னா சுக்கிர பகவானுக்கு ஓர வரும்போது, வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா காலைல 6 to 7 வரும், மதியம் 1ல இருந்து 2, இரவு 8ல இருந்து 9 வரும். இந்த நேரங்கள்ல சுக்கிர பகவானுக்கு 1 மீட்டர் ஒரு வெள்ளை துணி, உங்க கைப்பிடி அளவுக்கு மொச்சப்பயிறு, வெண் தாமரை, இல்ல மொச்சப்பயிறு அவிச்சு கூட நீங்க கொண்டு போய் நிவேதானம் பண்ணலாம். அவருக்கு வச்சு நிவேதானம் பண்ணி அந்த வஸ்திரம் கட்டி அந்த வெண் தாமரையை வச்சு உங்க பேர்ல வாரம் வாரம் அர்ச்சனை பண்ணி பாருங்க, பெரிய மாற்றம். எவ்விதமான தடைகள் இருக்கு, குறைகள் இருக்கு. இப்போ உங்களுக்கு வந்து இதெல்லாம் இல்லையே, எனக்கு வந்து மாரகமா இருக்கு, தடையா இருக்கு, பிரச்சனை இருக்கு, வட்டிக்கு மேல வட்டி கட்ட வேண்டியா இருக்கு அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய லக்கணம் பலவீனமா இருக்கலாம். அதாவது ராகு கேது சனியுடைய பார்வை பட்டு இருக்கலாம். இல்ல அப்படின்னா சுக்கிர பகவான் பலம் இல்லாம இருக்கலாம். நீங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சுப்பீங்க. உங்க ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து சுக்கிர பகவான் பலமா இருக்காரா, நீங்க பிறந்த தேதி, இந்த தேதியில இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், 6, 15, 24ஆம் தேதியில பிறந்தவங்களுக்கு இவங்கெல்லாம் வந்து சுக்கிர பகவானுடைய அருள் பெற்றவர்கள்.
நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணணும். ஒயிட் கலருங்க விசேஷம், அதிகமாக ஒயிட் கலர் யூஸ் பண்ணுங்க, நல்லது நடக்கும். அழகழகா ட்ரெஸ் வாங்கணும், மாசத்துக்கு 2 ட்ரெஸ்ஸாவது வாங்கணும், ஸ்டைலா இருக்கணும், நகைகள்னா நல்லா போட்டு ஸ்டைலா பந்தாவா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த சுக்கிர பகவானுடைய தேதியில பிறந்தவர்கள், 6ஆம் தேதியில பிறந்தவர்கள். இப்படிப்பட்டவர்கள் மற்றவர்களை அழகுபடுத்தி பார்த்தால் சுக்கிர பகவானுடைய அருள் கிடைக்கும். மனுஷால்கிட்ட போய் நம்ம போய் அழகுபடுத்தி பார்க்கணும் யாரும் ஒத்துக்கிற மாட்டாங்க. தெய்வங்களை அழகுபடுத்தி பார்க்கலாம் இல்லையா? உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கு சந்தன காப்பு பண்ணுங்க, விபூதி காப்பு பண்ணுங்க. இல்ல அந்த தெய்வத்துக்கு வந்து புடவை இல்ல வஸ்திரமோ வாங்கி கொடுத்து பூமாலையெல்லாம் போட்டு ஒரு விசேஷமான நாளில் உங்க பிறந்த நட்சத்திரம் உங்க பிறந்த கிழமையில கூட அதை போட்டு அந்த அழகை பாருங்க. பார்த்துட்டு ஒரு 4 பேருக்கு சாப்பாடு கொடுத்து பாருங்க, அது அழகுதாங்க. 4 பேர் ஒரு 10 பேர் உட்கார வச்சு வாழை இலையை போட்டு மதிய நேரத்துல, அப்புறம் பசி நல்ல இரவு நேரமா இருந்தாலும் பரவாயில்ல, வாழை இலையில அந்த உணவை வச்சு தண்ணி கண்டிப்பா இருக்கணும், ஒரு தண்ணி பாட்டிலோட கொடுத்து பாருங்க. அதுவும் நமக்கு வந்து ரொம்ப அழகா சந்தோஷமா இருக்கும், மனசுக்கு வந்து ஒரு நிறைவா இருக்கும். சுக்கிர பகவானுடைய காரகத்துவத்தில் பிறந்த அன்பர்கள் ஆணாக பெண்ணாக இருந்தாலும் சமையல் செய்வதிலே ரசனையாக உள்ளவர்கள், சாப்பிட்றதுலையும் சரி ரசனையா உள்ளவர்கள். அவர்களுக்கு அனைத்துமே பிடிக்கும். அதாவது காரமும் புளிப்பு துவப்பு எல்லாமே இருக்கணும். அப்படியே பார்க்கறதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த சாப்பாடு கூட வேகமா சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப மெதுவா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடக்கூடியவர்கள். கலை தெரிந்தவர்கள், யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கிறணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறவங்க. ஒரு விஷயத்துக்குள்ள போனாங்கன்னா டிப்டாப்பா போய் நிற்பாங்க. அவங்க பண்ற ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் 6ஆம் எண்ணில் பிறந்தவர் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஸ்டைலா இருக்கக்கூடியவர்களும் 6ஆம் எண்ணில் பிறந்தவர்கள். வணக்கம். அடுத்த வீடியோல நம்ம 7ஆம் எண் கேதுவுடைய சாரா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நன்றி.